சந்தேக நபர்களை விடுவிக்கும் உத்தரவு இடைநிறுத்தம் என்பதாக தமிழன் பத்திரிகையில் முதற் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகைகளும் அதனை குறித்த தகவல்களை பிரதானமாக தந்திருக்கின்றன. குறிப்பாக இந்த சண்டே லீடர் பத்திரிகையினுடைய முன்னாள் ஆசிரியரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான லசந்த விக்ரமதுங்க படுகொலை வழக்குடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவரை விடுவிப்பதற்கு சட்டமா அதிபரால் குற்றவியல் விசாரணை திணைக்களத்திற்கு பெற்றுக் கொள்ளப்பட்டிருந்த உத்தரவை தற்காலிகமாக இடைநிறுத்தம் செய்வதாக சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவினால் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்திற்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருப்பதான விடயம்தான் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். இது குறித்து பல்வேறு தரப்பினரும் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். லசந்த விக்ரமதுங்கவினுடைய கொலை வழக்கில் சாட்சிகளை மாயமாக்கியமை மற்றும் சாட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்தமை தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்கள் மூவரை அந்த வழக்கிலிருந்து விடுவிக்க முடியும் என தெரிவித்து கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி குற்றவியல் விசாரணை திணைக்களத்துக்கு சட்டமா அதிபரால் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் பல்வேறு விடயங்கள் வெளியாகியிருந்தன. எனவே இராணுவ பதவியிலை சர்ஜன் பிரேம் ஆனந்த் உதலாகம, உப போலீஸ் பரிசோதகர் திஸ்ஸ சுகதபால, பிரதி போலீஸ் மா அதிபர் பிரசன்ன நாணயக்கார ஆகியோரை விடுவிக்குமாறே சட்டமா அதிபரினால் இவ்வாறு ஆலோசனை வழங்கப்பட்டிருந்தமை இந்த இடத்தில் ஞாபகத்தக்க விடயமாக இருக்கிறது.